நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு IRCTC என்று அழைக்கக்கூடிய இந்தியன் ரயில்வேயானது ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து தான் இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
கோவிட்-19 தொற்று காரணமாக ரயிலில் பயணம் செய்யக்கூடிய மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டண சலுகையானது நிறுத்தப்பட்டு இருந்துச்சுங்க. இது கடந்த 4 ஆண்டுகளாக வந்து ஃபுல்லாகவே வந்து நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் வழங்கலை. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா நிறைய முதியவர்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருந்த காரணத்தினால இப்போ மத்திய அரசானது இந்தியன் ரயில்வேயும் ரெண்டும் சேர்ந்து தற்போது ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ பழைய இந்த மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த கட்டண சலுகையை மீண்டும் வழங்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான முறையான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னு வந்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோவிட்-19 தொற்றுக்கு பிறகு 2020 1.47 கோடி முதியவர்கள் வந்து இந்தியன் ரயில்வே மூலியமாக ரயிலில் வந்து பயணிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 2022 4.74 கோடி பேர் பார்த்திங்கன்னா இந்தியன் ரயில்வேல வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த காரணமாக மூத்த குடிமக்கள் வந்து ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எசென்சியலான ஒன்று அப்படின்னு வந்து மத்திய அமைச்சகத்துக்கு வந்து தெரிய வந்திருக்குங்க. அதனால் ஏற்கனவே அவங்களுக்கு வழங்கிட்டு இருந்த அந்த கட்டண சலுகையை மீண்டும் வழங்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்களாமா. ஸோ பழைய மாதிரியே வந்து வழங்குறதுக்கு இல்லாமல் புதுசாக ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த ஃபேர் வந்து கட்டண சலுகையை வந்து கொடுக்காம நிறுத்துறதுக்கான காரணமே பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை தானாமா. அந்த நிதி பற்றாக்குறையை சமாளிப்பதற்காக தான் வந்து மூத்த குடிமக்களுக்கு வந்து ஃபுல் ஃபேரையும் வந்து வாங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி வந்து கொடுத்தோம் அப்படின்னா நிதி பற்றாக்குறை ஏற்படும். அதனால் ஒரு சில மாற்றங்களுடைய இந்த ஸ்கீமை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களாமா. ஸோ என்னென்னலாம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பழைய ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏசி பெட்டி வரைக்கும் உங்களுக்கு 50% வந்து கட்டண சலுகையானது கிடைச்சிட்டு இருந்திருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாதாமா. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்லிப்பர் கிளாஸில் நீங்கள் பயணம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த 50% கட்டண சலுகையானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு 2லேருந்து 3 முறை மட்டும்தான் வந்து நீங்கள் வந்து இந்த ஃப்ரீயை வந்து ஃப்ரீ ஃபேரை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு வந்து டிசைட் பண்ணியிருக்காங்களாமாம். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போதே உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட்டில் கட்டண சலுகை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குமாமாம். அதை நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு தனியாக ஒரு காலம் ஒன்று கொடுப்பாங்களாமா, அதுலேயும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ரயில் டிக்கெட்டில் வந்து கட்டண சலுகை வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஸ்லீப்பர் கிளாஸுக்கு மட்டும்தான் வழங்குவாங்களாமா. அதுக்கு மேலே நீங்கள் ஏசி கிளாஸ் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபேர் கட்டி தான் நீங்கள் வந்து போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு.
ஸோ இந்த ஸ்கீம் வழங்குறதுக்கான முக்கியமான நோக்கமே பார்த்திங்கன்னா யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படிங்கிற வந்து மத்திய அமைச்சகம் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தேவைப்படுவவங்க மட்டும் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேவையில்லாதவங்க ஃபுல் ஃபேர் வந்து நீங்கள் செலுத்தியே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் நான் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.